Hi hello welcome to Kutty Pandi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தக்காளி சட்னி வைக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் இல்லாட்டி பல்லாரி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா ஒரு அஞ்சாறு, இந்த மிளகா கொஞ்சம் உரப்பு கம்மியாக இருக்குனாக்கெல்லாம் நான் ஒரு அஞ்சாறு எடுத்துருக்கேன். நீங்கள் தேவைக்கு தகுந்தாலும் எடுத்துக்கோங்க. நாலு அரிசி பூண்டு, ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி, கொஞ்சமாக தேங்காய். தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிளகாயும் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்துக்கக்கூடிய உள்ளியையும் ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பல்லாரியை அதோட சேர்த்துக்கலாம். அதை நல்லா வதக்கி விடுங்க. கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். நாலரிசி பூண்டு அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தக்காளி பழத்தை ஒன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த நெல்லிக்காய் சைஸ் புளி அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம், தேங்காயை வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைனாலும் வேண்டாம். கொஞ்சமாக மல்லி இலை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் சேர்க்கலை அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ரெட்டிஷாக நல்லா கிடைக்கும். நான் தேங்காய் சேர்த்துருக்க போய் எனக்கு கலர் கொஞ்சம் கம்மியாக கிடச்சிருக்கு. நம்ம இனிமேல் ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உருட்டு உளுந்தம்பருப்பு அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, தக்காளி சட்னி ரெடி. இந்த மாதிரி தக்காளி சட்னி வச்சு பாருங்கள். வீட்டில் மறுபடியும் மறுபடியும் தக்காளி சட்னி எப்போ வைப்பீங்க அப்படின்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட கேட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. Thank you for வாட்சிங்.